Hello friends, welcome to Abi Prabhu lifestyle. இன்னைக்கு நம்ம ஸ்கின் ஒயிட்டனிங் ஆயில் தான் நம்ம ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். என்னோட குழந்தைங்களுக்கு ஒரு வயசு வரைக்கும் நான் ஆன்லைனில் ஆர்டர் பண்ணி நான் மசாஜிங் ஆயில் வாங்குவேன். ஆனால் எனக்கு அவ்வளோவா அது ரிசல்ட்டு கிடைக்கல. ஸோ நான் ஹோம்மேடாகவே நான் வீட்டிலேயே ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். இதுக்கு தேவையான பொருள் செக்கில் ஆட்டின தேங்காய் எண்ணெய், கேரட், ஆலிவ் ஆயில், பாதாம் ஆயில். எங்கள் வீட்டில் தென்னந்தோப்பு இருக்குது. அதனால நாங்கள் கடையில் தேங்காய் எண்ணெய் வாங்க மாட்டோம். ஹோம்மேடாகவே வீட்டில் ப்ரிப்பேர் பண்ணிக்குவோம். ஒரு கடாயில் 250 ml தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் கொஞ்சம் சூடானதும் ஒரு 1/4 கிலோ கேரட் நல்லா துருவி வச்சுருக்கேன். ஸோ அதையும் சேர்த்து நல்லா கொதிக்க விடணும். இந்த ஆயிலை குழந்தைங்களுக்கு குளிக்கிறதுக்கு முன்னாடி நம்ம ஸ்கின் ஃபுல்லாக நம்ம அப்ளை பண்ணிவிட்டு ஒரு 10 நிமிஷம் ஊற விட்டு அதுக்கப்புறம் குளியல் பொடி வச்சு நம்ம குளிப்பாட்டினோம்னா ஸ்கின்னு ஒரு 10 நாளே நல்லாவே சேஞ்சஸ் தெரியுது. குழந்தைங்களுக்கு சோப்பு யூஸ் பண்ணுறதுனால அவங்களுக்கு ஸ்கின் அலர்ஜி மாதிரி ஆயிடுச்சு. ஸோ 2 வருஷத்துக்கு முன்னாடி அவங்க ரொம்ப சிரமப்பட்டாங்க. அதனால் நான் எப்படி தான் நம்ம பார்த்து பார்த்து நம்ம சோப்பு வாங்கினாலுமே அது க்யூர் ஆகுற மாதிரி எனக்கு தெரியல. ஸோ நான் இதை ஹோம்மேடாகவே நான் ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். இப்போ அவங்களுக்கு எந்த ஒரு இஷ்யூவும் இல்லாமல் அவங்க நீட்டாக இருக்கிறாங்க. ஸோ அதனால் நான் இதை 3 மந்த்துக்கு ஒன்ஸ் நான் ஆயிலும் சரி, இந்த பொடி குளியல் பொடியும் சரி நான் ப்ரிப்பேர் பண்ணி நான் வச்சுருவேன். குழந்தைங்களை குளிப்பாட்டுறதுக்கு மட்டும் ஒரு 1/2 an hour நான் ஸ்பெண்ட் பண்ணுவேன். ஏன்னா நான் கடமைக்குன்னு நம்ம சோப்பு போட்டு நம்ம குளிப்பாட்டிட்டு கிளப்பி விட்றதே எனக்கு ஒரு கில்ட்டியான ஃபீலிங்காக இருக்கும். ஸோ அவங்க எவ்வளோ வேலை இருந்தாலும் அவங்களுக்காக நான் டைம் கம்பல்சரி நான் ஸ்பெண்ட் பண்ணுவேன். ஃபஸ்ட்டு ஆயில் தடவி ஒரு 10 மினிட்ஸ் நான் ஊற விட்டுருவேன். அதுக்கப்புறம் குளியல் பொடியில் கொஞ்சமாக பால் கலந்து நல்லா மிக்ஸ் பண்ணி அதையும் தேய்ச்சி விட்டு ஒரு 10 நிமிஷம் ஊற விட்டு அதுக்கப்புறம் குளிப்பாட்டுவேன். கேரட்ல இருக்க எல்லா கலருமே எண்ணெயில மிக்ஸ் ஆயிருச்சு. இதுக்கப்புறம் நம்ம ஆலிவ் ஆயில் அதுக்கப்புறம் பாதாம் ஆயில் ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி உடனே அடுப்பை ஆஃப் பண்ணிடணும். இந்த ஆயிலோட மெஷர்மெண்ட் எப்படின்னா, தேங்காய் எண்ணெய், பாதாம் ஆயில், ஆலிவ் ஆயில் மூணுமே சம அளவு வச்சு நம்ம ப்ரிப்பேர் பண்ணலாம். ஆனால் என்கிட்ட இப்போ தேங்காய் எண்ணெய் தான் கொஞ்சம் நிறையா இருக்குது. ஸோ இருக்கிற எண்ணெயை வச்சு நான் ப்ரிப்பேர் பண்ணியிருக்கேன். லைஃப் ரொம்ப ஸ்பீடாக ஓடிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் எல்லாருக்கும் வேலை இருக்கதாங்க செய்யும். எவ்வளோ வேலை இருந்தாலுமே நம்ம உடம்ப கேர் பண்ணுறதுக்குன்னு ஒரு டைமிங் நம்ம செட் பண்ணி வச்சுக்கிட்டோம்னா லைஃப் இன்னமுமே நல்லா இருக்குங்க. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க. இந்த ஆயிலை நீங்க குளிக்கும் போது மட்டும்தான் அப்ளை பண்ணணும்னு அவசியம் இல்லை. நம்ம குழந்தைங்களுக்கு நைட்டு தடவி விட்டுட்டு மார்னிங் கூட குளிப்பாட்டிக்கலாம். ஸ்கின் உள்ளவங்களும் சரி, அதே மாதிரி ஸ்கின் ஒயிட்டனிங் ஆகணும்னு நினைக்கிறவங்களும் தாராளமா இதை யூஸ் பண்ணிக்கலாம். நான் சின்ன வயசுல இருந்தே ஆர்கானிக்கா இருக்கணும்னு நான் நினைப்பேன். ஸோ எல்லாருமே அதே மாதிரி சேஞ்ச் ஆகணும்னு எனக்கு ஒரு ஆசை. ஸோ அதனால தான் நான் முடிஞ்ச அளவுக்கு ஆர்கானிக்காக உங்களுக்கு ஃபுட்டுலையும் சரி எல்லா விஷயங்கள்லையுமே நான் ஆர்கானிக்காக செய்யணும்னு ஆசைப்படுறேன். என்னோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. Thank you.